அன்புருவமான சிவமொன்றே உளதெனல் அருட்பெரும் தனிச்சோதி அம்பலத்திலே நடிக்கும் பொருட்பெரும் திருநடமது போற்றுவீர் புலவீர். மருட்பெரும் பகைநீக்கி மைவாழ்வு பெற்றிடலாம் திருட்பெரும் பதத்தானைத் தறிமினோ தெளிந்தே. வாரம் செய்த பொன் மன்றிலே நடிக்கும் பொன்னடிக்கே ஆரம் செய்தணிந்தவர்க்கு முன் அரி அயன் முதலோர் வீரம் செல்கிலா தறிமினோ. வேதமேல் ஆணை ஓரம் சொல்கிலேன் நடுநின்று சொல்கின்றேன் உலகீர். ஆதி அந்தமும் இல்லதோர் அம்பலத் தாடும் சோதி தன்னையே நினைமின்கள் சுகம்பெற விழைவீர். நீதி கொண்டுரைத்தேன் இது நீவிர் மேலேறும் வீதி மற்றைய வீதிகள் கீழ் செலும் வீதி. நாதம் சொல்கின்ற திருச்சிற்றம்பலத்திலே நடிக்கும் பாதம் சொல்கின்ற பத்தரே நித்தரென் றறிமின். வேதம் சொல்கின்ற பரிசிது மெய்ம்மை யான் பக்க வாதம் சொல்கிலேன் நடுநின்று சொல்கின்றேன் மதித்தே. துரியமேல் பரவெளியிலே சுகநாடகம் புரியும் பெரியதோர் அருட்சோதியைப் பெறுதலே எவர்க்கும் அரிய பேறு மற்றவை யெலாம் எளியவே அறிமின் உரியஇம் மொழி மறைமொழி சத்தியம் உலகீர். ஆகமாந்தமும் வேதத்தின் அந்தமும் அரையும் பாகமாம் பரவெளி நடம் பரவுவீர் உலகீர். மோக மாந்தர்க்கு உரைத்திலேன் இது சுகம் உண்ணும் யோக மாந்தர்க்குக் காலமுண் டாகவே உரைத்தேன். வான நாடரும் நாடரு மன்றிலே வயங்கும் நாண நாடகக் காட்சியே நாம்பெறல் வேண்டும் ஊன நாடகக் காட்சியால் காலத்தை ஒழிக்கும் ஈன நாடகப் பெரியர்காள் வம்மினோ ஈண்டே. சமயமோர் பல கோடியும் சமயங்கள் தோறும் அமையும் தெய்வங்கள் அனந்தமும் ஞான சன்மார்க்கத் தெம்மையும் உம்மையும் உடையதோர் அம்பலத் திரையும் அமைய அம்பலத் தாடும் பொற்பதமும் என்றறிமின். ஆறு கோடியாம் சமயங்கள் அகத்தினும் அவைமேல் வீறு சேர்ந்த சித்தாந்த வேதாந்த நாதாந்தம் தேறு மற்றைய அந்தத்தும் சிவம் ஒன்றே அன்றி வேறு கண்டிலேன் கண்டிரேல் பெரியர்காள் விளம்பீர்.
கலையிருந்ததோர் திருச்சிற்றம்பலத்திலே கருணை நிலையிருந்தது நினைந்தவை யாவையும் பெறலாம் மலையிருந்ததென இருப்பீரே வம்மினோ அன்றிக் கொலைவிரும்புவீர் எனிற் புறந்தேகுமின் குலைந்தே. கதியிருக்கின்ற திருச்சிற்றம்பலத்திலே கருணை நீதி இருக்கின்ற தாதலால் நீவிர்களெல்லாம் பதிய இங்ஙனே வம்மினோ கொலைபயில்வீரேல் விதியை நோமினோ போமினோ சமய வெப்பகத்தே. அருள் விளங்கிய திருச்சிற்றம்பலத்திலே அழியாப் பொருள் விளங்குதல் காண்மினோ காண்மினோ புவியிற் மருள் உளங்கொளும் வாதனை தவிர்ந்தருள் வளத்தால் தெருள் விளங்குவீர் ஞான சன்மார்க்கமே தெளிமின். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.